அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகா ஆலயம் மற்றும் சீரடி பாபா நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிறைய மருத்துவ செய்திகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது அடக்க அடக்க ஆபத்து, அடக்க அடக்க ஆபத்து. இது என்னன்னா ஆசனவாய் சார்ந்தது. மலம், மலச்சிக்கல். சில பேருக்கு மலமே போகாது. 2 நாள் 3 நாளைக்கு ஒருக்க போகிறது, மலத்தை அடக்கிறது. அது தொழில் சார்ந்ததாகவும் இருக்கலாம். உட்கார்ந்தே வேலை பார்க்குற முந்தியெல்லாம் கணக்கு பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு கணக்கு எழுதுறது தான் வேலை. 45 வயசு வரைக்கும் கணக்கு எழுதிட்டே இருப்பார். ரோட்டில் போகும்போது பாருங்கள், நீங்கள் இப்படி பிடிச்சிக்கிட்டே இப்படியே நினைப்பார். அந்த காலத்தில் அப்படி ஒருத்தர் ரோட்டில் வராருன்னா அவர் எங்கேயோ கணக்கு பிள்ளை வேலை பார்க்காருன்னு அர்த்தம். 45 வருஷமாக போய் உட்கார வேண்டியது, கணக்கு எழுத வேண்டியது, இப்படியே இதே வேலை, மொனாட்டனஸ்ன்னு பேர். இன்றைக்கு அதே கணக்கு பிள்ளை தான் ஐடி ஆப்ரேட்டர். ஐடியில் வேலை பார்க்காங்க இல்லையா, இவங்க இன்றைய கணக்கு பிள்ளை. அவராவது பகலில் வேலை பார்த்து ராத்திரி வந்துடுவார். இந்த ஐடி பீப்புளுக்கு ராத்திரியும் கிடையாது, பகலும் கிடையாது, எந்த நேரத்தினாலும் வேலை பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு தவறு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. உடம்பில் ஒரு உயிர் கடிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. பயாலஜிக்கல் கிளாக்குன்னு பேர், உயிர் கடிகாரம்னு பேர். அது 2 மணி நேரத்துக்கு ஒன்றை பிரத்யேகமான இதாக வச்சுக்கிட்டு வேலை செய்யும். 12 × 2 24 மணி நேரம் ஒவ்வொரு உறுப்பும் பிரத்யேகமாக வேலை செய்யும். காலையில் எடுத்தீங்கன்னா 3 to 5 நுரையீரல், 5 to 7 பெருங்குடல், 7 to 9 இறப்பை, இப்படி ஒன்று ஒன்றா வரும். அதில் இரவு 9 to 11 உடம்பில் ஏற்படக்கூடிய 3 வெப்பத்தை சரிப்படுத்துவது, அது ட்ரிபிள் வார்மர்னு பேர். அதுக்கு உடம்பு வைத்தியராக வரும். 9 to 11 உடம்பு வைத்தியராக மாறி அவனவன் உடம்பில் ஏற்பட்ட உணவினுடைய ஏற்றம் இறக்கம் ருசியின் காரணமாக வாதம் பித்தம் கபம் பாதிச்சிருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். அதை சரி செய்வதற்காக அது வரும். அது 9 to 11 triple வார்மர்னு பேர். அது இரவு 9 to 11 அது ஒரு டைம். 11 to 1 பித்தப்பை. பித்தப்பை என்பது பித்தப்பை நீர் சேர்ந்து பை ஸ்டோரேஜாக இருக்கிறது. பித்த நீர் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. உடம்பினுடைய அத்தனை செரிமானத்துக்கும் பித்த நீர் தேவை. அதனுடைய செயல்பாடு 11 to 1 இரவு. 1 to 3 கல்லீரல் லிவர்.
ஆக 9 to 11, 11 to 1, 1 to 3 மிக தேவையான ஒரு மனிதனுக்கு அவனை காப்பாற்றும் முக்கியமான டைம் இந்த பயாலஜி கிளாக்கில். இன்றைக்கி ஐடி பீப்புளை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவர்களுக்கு ஏன் இவ்வளோ சம்பாத்தியமும் ரூபாயும் கொடுக்குறான்னா இந்த நேரத்தில் வேலை வாங்குவான். அவன் பீப்புளை வேலை வாங்க மாட்டான், அவன் ரிசோர்ஸஸ் எல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டான். அவன்கிட்ட தங்கம், இரும்பு, நிலக்கரி எல்லாம் இருக்கும். அவன் ரிசோர்ஸஸை காப்பாற்றுவான், அவன் மக்களை காப்பாற்றுவான். அதுக்கு மற்ற நாட்டில் துட்டை எரிஞ்சு அதை வாங்குவான். நிலக்கரி தேவையா வெளியே வாங்குவான், தங்கம் தேவையா வெளியே வாங்குவான், என்ன விவசாய பொருளாக வெளியே வாங்குவான். தன்னுடைய அசட்டை என்ன செய்ய மாட்டான், குறைக்க மாட்டான். தன்னுடைய மக்களை சுகமாக வச்சிருப்பான். இதை வேலை செய்யறதுக்கு லட்சக்கணக்கில் ரூபா கொடுத்த உடனே நம்ம ஆளுக இங்கே மற்ற வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் பகல் டியூட்டியா இரவு டியூட்டியா எந்த நேரமும் இருக்கலாம், பகலும் இருக்கலாம் இரவும் இருக்கலாம். அவன் பீப்புள் மட்டும் இரவு 9 to 3 வேலை செய்யக்கூடாது. ஆனால் நாம் துட்டுக்கு ஆசைப்பட்டு நம்மளை வேலை வாங்கி நம்மளை நோயாளி ஆக்கி அனுப்புவான். இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. 50 வயசுக்கு பிறகு ஐடி பீப்புள் ஆரோக்கியமாக இருந்தால் மிகவும் ஆச்சரியமான விஷயம். இந்த 9 to 3 மிகப்பெரிய சூட்சமான விஷயம். யாருமே இதை யூடியூப்ல பேச மாட்டேங்காங்களேன்னு எனக்கு ஒரு பெரிய வருத்தம். இந்த நேரம் மனிதன் வேலை செய்வதற்கு படைக்கப்படவில்லை. உடம்பினுடைய சித்தாந்தம் என்பது அப்படி அல்ல. பகலில் உழைப்பு, உணவு, இரவில் ஓய்வு, உறக்கம். இதுதான் இந்த உடம்பினுடைய படைப்பின் ரகசியம். இதை நாம் இழந்து விட்டோம். துட்டு, ஆசை, பெண் மக்கள், மகளிர், திருமணம், பல வீடு கட்டுதல், நிறைய செலவுகள் இருப்பதனாலே நாம் இந்த உடம்பை இயற்கைக்கு புறம்பாக பயன்படுத்தி ஆரோக்கியத்தை இழந்து நாம் நோயாளி ஆகிறோம். இதுதான் இப்ப சொல்ல வர. இந்த ஆசன வாயில் அடக்கி அடக்கி என்னங்க, இரவு ராத்திரி 1 மணிக்கு சாப்பிட்ற பசியும் பகலில் 1 மணி சாப்பிட்ற பசியும் ஒன்றாக இருக்குமா? இப்போ நைட் டியூட்டி சாப்பாடு கொண்டு போயிடுறீங்க, அங்கே 1 மணிக்கு உட்காந்து சாப்பிட்றீங்க நைட்டில், பகல் 1 மணிக்கும் சாப்பிட்றீங்க, ரெண்டு பசியும் ஒன்றா வேறுபடுதா? அப்போ இந்த மலச்சிக்கல் மலத்தை அடக்கும் போது ஆசன வாய் நெருப்பா சுடும். நாளடைவில் என்ன ஆகும்னா அது மூலமாகவும் பௌத்திரமாகவும் மாறும். மூலம் வேறு பௌத்திரம் வேறு. ஆனால் காரணங்கள் அது வருவதற்கு மேக்சிமம் சிமிலர். முதல் ஆசனவாய் பக்கத்தில் ஒரு இது கட்டி கட்டியாக புள்ளி புள்ளியாக வரும், சின்ன கட்டி மாதிரி வரும். பிறகு அந்த இடத்துல இச்சிங்காக இருக்கும், பிறகு அந்த இடத்துல ரத்தம் கோர்க்கும், பிறகு அந்த இடத்துல ஹோல் விழும், ரத்தம் லீக்கேஜ் ஆகும். ஒரு காலகட்டத்தில் அதிலிருந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி போட்டு ஆசன வாயோட லிங்க் பண்ணும்.
இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக வருது, நடக்குது. வைத்தியத்துக்கு வராங்கல்ல, எங்களை வைத்தியத்துக்கு வரும்போது பாருங்கள், பாதி வைத்தியம் இதாக தான் இருக்கும். மூலம் பௌத்திரம்ட்டு அந்த ஆசன வாய் பிரச்சனை தான் அதிகம். ஒரு ஆளுங்க பேண்ட்டு போட்டிருக்காரு, உள்ளே சட்டி போட்டிருக்காரு, பெண்களாக இருந்தால் சேலை உடுத்திருக்காங்க, உள்ளே பாவாடைலாம் போட்டிருக்காங்க. ஆனால் ஆணும் சரி பெண்ணும் சரி எந்திரிச்சு போனப்பறம் அந்த இடத்த தொட்டு பாருங்க, சுடும். என்னங்க இவ்வளவு போட்டு அந்த இடம் அந்த இடத்துல சுடுதுன்னா என்ன அர்த்தம்? ஆசன வாயினுடைய நெருப்பு, ஆசன வாயினுடைய சூடு சட்டியும் தாண்டி பேண்டையும் தாண்டி அந்த உட்கார்ந்த இடத்துல சூட்டை பரப்புதுன்னா அது எவ்வளோ கொதிச்சு போயிருக்கு பாருங்க. இதுக்கு தான் நான் சொல்லித்தரேன், இரவில் விளக்கெண்ணெயை எடுத்து ஆசன வாயில் குளிர தடவுங்கள். படுக்கின்ற பொழுது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி விளக்கெண்ணெய் எடுத்து குளிர அந்த ஆசன வாயை நல்லா குளிர்படுத்திட்டு படுங்கள். அந்த வாசனை வாய் குளிரட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா செய்ய முடியும் சார், எனக்கு நேரம்லாம் இருக்குன்னா முள்ளங்கி பால், முள்ளங்கி சாறு எடுங்க, பால் விட்டு அரைங்க, அரைச்சி அதை அப்படியே அந்த ஆசன வாயில் பேஸ்ட் பண்ணுங்க, ஆசன வாய் குளிர்ச்சி ஆயிடும். எனவே இது வருவதற்கு காரணம் பசிமந்தம், அடுத்து உட்கார்ந்து கொண்டே வேலை செய்தல், கழிவுகளை வெளியேற்றாமல் அடக்குதல், உடல் உறவில் அதிக இன்பம் கொண்டு செய்தல், ஆயில் ஐட்டமாக உணவில் அதிகமாக எடுத்தல், புலால் உணவை அதிகமாக சாப்பிடுதல், அஜீரணமாக இருத்தல், இதெல்லாம் மலக்குடலில் கட்டிகள் வருவதற்கும், மலக்குடலில் கட்டிகள் வந்து புரை ஏறுவதற்கும் புரையாகுவதற்கும், இரத்தம் வடிதலுக்கும், அந்த இடத்தில் கட்டி வந்து ஆசனவாய்க்கும் கட்டிக்கும் சுரங்கப்பாதை ஏற்படுத்தி புரையோடி இருப்பது, இதெல்லாம் இதுக்கு காரணம். இதை காப்பாற்றுவதற்கு ஒரு மருந்து சொல்கிறேன். பூவன் பழம்னு வாழைப்பழத்தில் ஒரு பழம் இருக்கு, பூவன் பழம்னு பேர். சில இடத்துல கதலின்னு சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு ரெண்டும் ஒன்றுன்னு எனக்கு தெரியல. ஆனால் வைத்தியம் அதை பூவன் பழம் தான் சொல்லுது. பூவன் பழத்தை எடுக்கணும், தோலை உரிச்சிட்டு நறுக்கிற பருவத்தில் இருக்கிற மாதிரி வாங்குங்க. பழம்தான், பட் கத்தி கொண்டு நறுக்கணும். கத்தி கொண்டு நறுக்கிற பருவத்தில் ஸ்லைஸாக நறுக்குவாங்க. விளக்கெண்ணெய் எடுத்து கொதிக்க விடுங்க. கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதுலேருந்து ஒவ்வொரு பீஸாக அதில் தூக்கி போடுங்க. அது அப்பளம் பொரிஞ்ச மாதிரி பொரிஞ்சிடும். நல்லா பொரிஞ்ச பிறகு அப்படியே அமர்த்தி கூல் பண்ணிடுங்க. அதை ஒரு ஜாரில் எடுத்து வச்சுக்கோங்க. தினசரி காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு ஸ்பூன்ட்டு அப்படியே எடுங்க. அதில் உள்ள துண்டுகள் ரெண்டோ மூணோ அந்த விளக்கெண்ணையோடு எடுத்து அப்படியே சாப்பிடுங்க. போட்டது தான் விளக்கெண்ணெய், குலோப்ஜான் சுவை இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தெரியும் அதனுடைய சுவை குலோப்ஜான்.
குலோப்ஜான் சுவையில் இருக்கும், யாரும் சாப்பிடுவாங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்படி தினமும் சாப்பிட்டீங்கன்னா அந்த இடத்தில் அடக்குனால் வந்த பிரச்சனை தீரும். அது மாதிரி கருணைக்கிழங்கு மசியல் சாப்பிடலாம். நல்லா மசியல் செஞ்சு சாப்பிடுங்க. கருணைக்கிழங்கு சாப்பிட்ட பிறகு தொலியை தூக்கி வெளியே போட்டுறாதீங்க. அந்த தொலியை ஒரு நாள், அதாவது தொலி இன்றைக்கி கருணைக்கிழங்கு குழம்பு வச்சோம் மசியல் பண்ணோம்னா அந்த தொலியை காய போட்டு மறுநாள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு வத்தல் இதெல்லாம் வச்சு அரைச்சி ஒரு துவையலை செஞ்சு சாப்பிடுங்க. அந்த தோல் அவ்வளோ அற்புதமாக கேட்கும். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை subscribe பண்ணுங்கள்.